வணக்க மக்கள் இன்றைக்கு ரெண்டு ரெண்டு குறுந்தேர் பதினோராம் அதிகாரம் என் புத்தினத்தை நீங்கள் சற்றே சகித்தால் நலமாய் இருக்கும் என்னை சகித்தும் இருக்கிறீர்களே நான் உங்களை கற்புள்ள கண்ணிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக்கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் ஆயிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவைப் பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ வென்று பயந்திருக்கிறேன் எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தே பிரசங்கித்ததானால் அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே மகா பிரதான அப்போஸ்தலரிலும் நான் ஒன்றிலும் குறைவுள்ளவன் அல்லவென்று எண்ணுகிறேன் நான் பேச்சில் கல்லாதவனாயிருந்தாலும் அறிவிலே கல்லாதவன் அல்ல எந்த விஷயத்திலும் எல்லாருக்கும் முன்பாகவும் உங்களுக்குள்ளே நாங்கள் வெளிப்பட்டிருக்கிறோமே நீங்கள் உயர்த்தப்படும்படி நான் என்னைத்தானே தாழ்த்தி தேவனுடைய சுவிசேஷத்தை இலவசமாய் உங்களுக்கு பிரசங்கித்ததினாலே குற்றம் செய்தேனோ உங்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு மற்ற சபைகளிடத்தில் சம்பளத்தை பெற்று அவர்களை கொள்ளையிட்டேன் நான் உங்களோடிருந்து இருந்து ஒருவரையும் நான் வருத்தப்படுத்தவில்லை மக்கோதோனியாவிலிருந்து வந்த சகோதரர் என் குறைவை நிறைவாக்கினார்கள் எவ்விதத்திலேயும் உங்களுக்கு பாரமாயிராதபடிக்கு ஜாக்கிரதையாயிருந்தேன் இனிமேலும் ஜாக்கிரதையாயிருப்பேன் அகாய நாட்டின் திசைகளிலே இந்த புகழ்ச்சி என்னை விட்டு நீங்குவதில்லை என்று எண்ணில் உள்ள கிறிஸ்துவினுடைய சத்தியத்தை கொண்டு சொல்கிறேன் இப்படி சொல்ல வேண்டியதென்ன நான் உங்களை சிநேகி சிநேகியாதபடினாலேயோ தேவன் அறிவார் மேலும் எங்களை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்களுக்கு சமயம் கிடையாதபடிக்கு தங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிற காரியத்தில் அவர்கள் எங்களைப் போல காணப்படும்படி நான் செய்வதையே இன்னும் செய்வேன் அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள் கபடமுள்ள வேலையாட்கள் கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேசத்தை தரித்து கொண்டவர்களாயிருக்கிறார்கள் அது ஆச்சரியமல்ல சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே அவர்கள் முடிவு அவர்கள் கிரியர்களுக்கு தக்கதாயிருக்கும் பின்னும் நான் சொல்கிறேன் ஒருவனும் என்னை புத்தீனன் என்று என்ன வேண்டாம் அப்படி எண்ணினால் நானும் சற்றே மேன்மை பாராட்டும்படி என்னை புத்தி போல் ஆகிலும் ஏற்று கொள்ளுங்கள் இப்படி நான் சொல்கிறது கர்த்தருக்கேற்றபடி சொல்லாமல் மேன்மை பாராட்டும் தைரியத்தினாலே புத்தி போல சொல்கிறேன் அநேகர் மாம்சத்திற்கு ஏற்றபடி மேன்மை பாராட்டி கொள்கையில் நானும் மேன்மை பாராட்டுவேன் நீங்கள் புத்தி உள்ளவர்களாயிருந்து புத்தி இல்லாதவர்களை சந்தோஷமாய் சகித்திருக்கிறீர்களே ஒருவன் உங்களை சிறையாக்கினாலும் ஒருவன் உங்களை பட்சித்தாலும் ஒருவன் உங்களை கைவசப்படுத்தினாலும் ஒருவன் தன்னை உயர்த்தினாலும் ஒருவன் உங்கள் உங்களை முகத்தில் அறைந்தாலும் சகித்திருக்கிறீர்களே நாங்கள் பலவீனரான போல பலவி நாங்கள் பலவீனரானது போல எங்களுக்கு வந்த கனவீனத்தை குறித்து பேசுகிறேன் ஒருவன் எதிலே துணி துணி உள்ளவனாயிருக்கிறானோ அதிலே நானும் துணி உள்ளவனாயிருக்கிறேன் இப்படி புத்தீனமாய் பேசுகிறேன் அவர்கள் எபிரேயரா நானும் எபிரேயன் அவர்கள் இஸ்ரவேலரா நானும் இஸ்ரவேலன் அவர்கள் ஆப்ரஹாமின் சந்ததியரா நானும் ஆப்ரஹாமின் சந்ததியன் அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா நான் அதிகம் புத்தீனமாய் பேசுகிறேன் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன் அதிகமாய் அடிபட்டவன் அதிகமாய் காவலில் வைக்கப்பட்டவன் தரம் மரண அவஸ்தையில் அகப்பட்டவன் யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன் மூன்று தரம் மிலார்களார் அடிபட்டேன் ஒரு தரம் கல்லறி உண்டேன் மூன்று தரம் கப்ப தேசத்தில் இருந்தேன் கப்பலிலே ஒரு ரா பகல் முழுவதும் போக்கினேன் அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன் ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கல்லரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண்விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன் இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபை எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது ஒருவன் பலவீனரானால் பலவீனனானால் நானும் பலவீனனாகிறதில்லையோ ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ நான் மேன்மை பாராட்ட வேண்டுமானால் என் பலவீனத்திற்கு அடுத்தவைகளை குறித்து மேன்மை பாராட்டுவேன் என்றைக்கும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனும் நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் பிதாவுமானவர் நான் பொய் சொல்கிறதில்லை என்று அறிவார் தமஸ்கு பட்டணத்து ரேதா ராஜாவினுடைய சேனை தலைவன் என்னை பிடித்து பிடிக்க வேண்டுமென்று தமஸ்கருடைய பட்டணத்தை காவல் வைத்து காத்தான் அப்பொழுது நான் கூடையிலே வைக்கப்பட்டு ஜன்னலிலிருந்து மதில் வழியாக இறக்கிவிடப்பட்டு அவனுடைய கைக்கு தப்பினேன் ஆமேன் மக்களை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க த